தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கார்ப்பரேட் கம்பெனி கோழி குஞ்சு கொடுக்கும் கம்பெனியால் அழிந்து போன விவசாயிகள். தற்போது ஐம்பது கொட்டாய்க்கு மேல் தரமட்டமாகவும் மேல்கூரை இல்லாமல் இருப்பதும் முள்ளு, அதாவது காடு மாரி முழிந்து இருப்ப மூடிக்கொண்டிருப்பதை பார்க்கலாம். தலைவர் நிறுவனர் ஈசன் முருகசாமி வழக்கறிஞர் ஐயா அவர்கள் இதை அனைத்தும் பார்த்து கோழி குஞ்சு பண்ணையா விவசாயிகளுக்கு விலையில்லாத காரணத்தால் போராட்டம் செய்யப்பட்டது. அதை தவறாக நினைத்து கொண்டு தமிழக அரசு, கார்ப்பரேட் நிறுவனங்கள் அவர் மீது பொய்யான வழக்கை திரித்து கொண்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதனால் மீண்டும் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கும் கோழிப்பண்ணைகளும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கோழிப்பண்ணைகள் குஞ்சு இறக்காமல் மூடப்பட்டு இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் இது விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு சில கிராமம் மட்டுமே. தற்போது தமிழகத்தில் பல இடங்களில், பல கிராமத்தில், பல மாவட்டங்களில் இது போன்ற குஞ்சு இறக்காமல், கோழி குஞ்சு இறக்காமல் பூட்டு போட்டு வைத்திருக்கிறார்கள். அடுத்த வீடியோவையும் சிறிது நேரத்தில் வெளியிடுவோம். நீங்கள் அதையும் பார்க்கலாம். நன்றி. ஐயா வணக்கம். உங்கள் பேருங்க?
என் பேர் ஆனந்தனுங்க.
நம்ம எந்த மாவட்டம்?
விழுப்புரம் மாவட்டம்,
விழுப்புரம் மாவட்டங்களா? எந்த ஒன்றியம்?
காணை ஒன்றியம்.
காண ஒன்றியங்களா? நீங்கள் பண்ணை வச்சு எவ்வளோ நாள் ஆகுது?
நான் பண்ண வச்சு அஞ்சு வருஷம் ஆகுதுங்க.
அஞ்சு வருஷத்தில் லாபம் தெரியுதுங்களா உங்களுக்கு?
ஆ தெரியுதுங்க. ஆறு ரூபா ஐம்பது பைசாவுக்கு மேலே ஒன்றும் தெரிலங்க.
சரி சரிங்க. நான் இப்போ தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்துக்கு வந்திருக்கிறேங்க. நாங்கள் நம்ம உங்களுக்காக போராடி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி ஐயா வந்து தற்போது உங்களுக்காக போராடி ஆறு ரூபா ஐம்பது காசு கூலி கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக போராடி இப்போ ஜெயிலில் இருக்கிறாரு.
ஆ
நீங்கள் அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் அவரை மீறி குஞ்சு இறக்குறீங்களா? கோயில் இப்போ பண்ணையில் வந்து க இறக்குவீங்களா, இல்லை அவர் சொன்னதை இறக்குவீங்களா?
அவர் எப்போ வெளியே வந்து அவர் எப்போ சொல்கிறாரோ, இந்த போராட்டம் முடிஞ்சிருச்சின்னு அவங்க எப்போ வாயால் சொல்கிறாங்களோ அப்போ தான் கோழி இறக்கும்.
அது வரைக்கும் இறக்க மாட்டீங்க.
அது வரைக்கும் இறக்க மாட்டேங்க.
இந்த மாதிரி எத்தனை பண்ணை உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிறீங்க?
இங்கே வந்து எங்கள் ஊரில் ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது பண்ணை இருக்குதுங்க.
உங்கள் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது.
ஆமாம்
அது மட்டும் இல்லாமல் வெளியே போய் பார்க்குறீங்களா? எல்லோரும் பார்த்து சொல்லிக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் பார்த்துன்னு தான் இருக்கிறோம், பார்த்துன்னு தான் இருக்கிறோம்.
இது எப்படி எல்லோரும் ரீச் பண்ணுறீங்க? ஒரு குரூப் பேர் வச்சு பயன்படுத்துறீங்களா, இல்லை நேரடியாக போய் நீங்கள் சொல்கிறீங்களா?
நேரடியாகவும் இப்போ மெயினாக சொல்கிறோம். எங்கள் அவங்களே எங்களுக்கு சொல்கிறாங்க.
ம் ஆ
ஆனால் நாங்கள் பண்ணுறோம், இந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, அடிமை மாதிரி வேலை செய்கிறோம், வெள்ளைக்காரங்க ஆட்சியில் எப்படி இருந்தோமோ அதை விட மோசமாக இருக்கிறோம், நாங்கள் கெட்டது இல்லாமல் எங்கள் குடும்பமும் கெடுத்துட்டோம், இந்த கோழி பண்ணையை கட்டி எங்களால் பல பிரச்சனை வருது, உடம்புல வியாதி வருது.
ம் ஆ ஆ ம் ம் ம்
அதாவது ஒருத்தவன் கொலை பண்ணால் கூட அவன் மட்டும்தான் ஜெயிலில் போவான்.
ஆ
ஆனால் நாங்கள் கோழி பண்ணைன்னு ஒன்று கட்டி எங்கள் குடும்பத்தையே இழுத்து ஜெயிலில் போட்ட மாதிரி போட்டு எங்கள் குடும்ப வாழ்வாதாரமே வீணாக போகுது.
ஆனால் நான் போய் பார்த்தேங்க. நேற்று வேலூர் பக்கம் வந்து போய் பார்த்தேன், போலூர் போய் பார்த்தேன், செஞ்சி பக்கம் பார்த்தேன், திண்டிவனம் போய் பார்க்கேன். எல்லா இடத்தையும் போய் சுற்றி பார்க்கும்போது உங்களை மாரி தான் எல்லாம் சொல்கிறாங்க. அங்கே பக்கமும் எல்லாமே போட்டோ எடுத்து பார்த்தா எல்லாமே யாரும் அந்த உள்ளே இருக்கிற அழுக்கு கூட, அந்த கோழியோட அழுக்கு கூட எல்லாமே அப்படி தான் வச்சுருக்கிறாங்க. உள்ளே கூண்டு கட்டி கிடக்குது. அது நல்ல முடிவு தாங்க. நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்து மூலிமா நல்ல ஒரு முடிவு உங்களுக்கு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அவருக்கு. வந்து ஒரு கொலை பண்ணுறவங்க கூட இன்றைக்கி வந்து வெளியே போய் சுதந்திரமாக இருக்கிறாங்க. நம்ம உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு வழக்கறிஞர் வந்து இன்றைக்கி உள்ளே இருக்கிறாரு. அது ரொம்ப சிரமப்படக்கூடிய விஷயந்தான். நம்ம ஒன்றா நின்று போராடுவோம். நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்துக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்போங்க. அந்த சங்கம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். இன்னும் இருக்கிறவங்ககிட்ட சொல்லுங்கள். நாங்கள் மீண்டும் உங்களுக்கு என்ன சொல்லிட்டு தொடர்பு கொள்கிறோம். மீட்டிங்க்கு வந்துடுங்க, போராட்டத்துக்கு வந்துடுங்க. அவர் வெளியே வர வரைக்கும் நம்ம என்ன செய்யணுமோ செய்திருவோங்க.
கடைசி வரைக்கும் அவர் கூட முழு மூச்சாக நிற்போம்.
நன்றி நன்றி, ரொம்ப சந்தோஷங்க.
நன்றிங்க.
நம்ம சேனலில் போடலாங்களா? தமிழக தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்து மூலிமா அந்த சேனலை ஒளிபரப்புகிறோம் நாங்கள் வந்து.
லட்சக்கணக்கான பேர் இதை பார்த்தாதான் விவசாயிங்களே வந்து எல்லாம் இதில் தானாக வருவாங்க. நீங்கள் கண்டிப்பாக போடுங்க.
போடலாங்களாண்ணா?
போடுங்க.
சரி சரி, ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி.
என் பேர் ரமேஷுங்க. தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் சார்பாக வந்திருக்கிறோம்.
காணை ஒன்றியத்தில் எந்த ஒன்றியத்திலேருந்து வந்தீங்க?
காண ஒன்றியத்தில் அது தெரியும்.
காணா ஒன்று.
சரி.